Hi friends, welcome to our channel. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் சூடானதும் ஆயில் சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா இதை வதக்கிக்கிடலாம். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். இதை லைட்டாக வதக்கிக்கிடலாம். தேங்காய் வந்து நம்ம நல்லா வதக்கணும்னு அவசியம் இல்லை, பச்சையாகவே போட்டு அரைச்சிடலாம். ஸோ லாஸ்ட்டாக தேங்காய் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதும் இதை அரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் ஆயில் நல்லா சூடானதும் கத்தரிக்காவை போட்டு லைட்டாக வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஆயில் ஹீட் ஆனதும் கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சதும் ஆனியன் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் சேர்த்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கிடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், சின்ன வெங்காயம், தக்காளி அந்த பேஸ்ட்டை வந்து இதனுடைய சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியும் சேர்த்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் இப்போவே நம்ம சேர்த்துடலாம். இது கொதிக்க ஆரம்பிக்கிற டைமில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காவை உள்ளே சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இனி நல்லா நம்ம குழம்போட பச்சை வாசனை போய் நல்லா கிரேவி திக்கானதும் இறக்கிற வேண்டியதான். சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.